வணக்கம். மூணாறில் கனமழையால் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மூணாறு நகரின் ஆர்ஓ சந்திப்பு அருகே சாலையோர கடைகள் இயங்கும் பகுதியில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டது. சில நாட்களுக்கு முன்பு இப்பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதன்பின் மீண்டும் மேல் பகுதியிலிருந்து மண் மற்றும் கற்கள் சரிந்ததால் சாலையோர கடைகள் சேதமடைந்தன. முந்தைய நிலச்சரிவுக்கு பிறகு கடைகளை திறக்க வேண்டாம் என்று அதிகாரிகள் அறிவுறுத்தியதால் இந்த முறை பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. நிலச்சரிவு ஏற்பட்டாலும் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்படவில்லை. இது சுற்றுலா பயணிகள் தங்கள் வாகனங்களை நிறுத்தும் பகுதி என்பதால் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. மழை தொடர்ந்தால் மேலும் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளது. குறிப்பாக அப்பகுதியில் நிற்கும் மரங்களும் விழும் ஆபத்து இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை தொடர்ந்து தேவிகுளம் துணை ஆட்சியர் வி ஏ ஆர்யா நேரில் பார்வையிட்டு நிலைமையை மதிப்பிட்டார். இதனால் அப்பகுதியில் சாலையோர விற்பனை மற்றும் வாகன நிறுத்துமிடங்களை கட்டுப்படுத்துவது குறித்து அதிகாரிகள் விரைவில் முடிவு எடுக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மூணார் K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.